Hi friends, welcome to trend option. பார்க்க போனால் தனுஷனோட ராயன் ட்ரெய்லர் வந்து கிட்டத்தட்ட வந்து 1 ஹவர் 24 மினிட்ஸில் வந்து பண்ணால் 1 மில்லியன் வியூஸ் வந்து ரியல் டைம் வியூஸ் வந்து போயிருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பண்ணால் சன் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது தொடர்ந்து தனுஷ்னோட ராயன் ட்ரெய்லர் 1 லட்சம் லைக்ஸ் வந்து இப்போ போயிருக்கு. ஸோ 24 மணி நேரம் டைம் இருக்குது. 24 மணி நேரத்தில் தனுஷ் ஃபேன்ஸ் கிட்டத்தட்ட வந்து பண்ணால் அதிகமாக ஒரு 10 மில்லியன் 15 மில்லியன் மேலே வியூஸ் வந்து கன்ஃபார்மாக கொண்டு போகணும். அப்போ தான் வந்து ராயன் ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தனுஷ்னாக்கு வந்து ஹைப் கொடுக்கும். ஸோ தனுஷ் ஃபேன்ஸ் ரிப்பீட்டடாக லூப் மோடில் பார்த்துட்டே இருங்க ட்ரெய்லர் வந்து. ஸோ இந்த ட்ரெய்லர் வந்து வியூஸில் பயங்கரமாக ரெக்கார்ட் பண்ணும், லைக்ஸும் பயங்கரமாக போயிடும். ஸோ தனுஷனோட 50th ஃபிலிமாக அந்த படம் வருதுல. ஸோ இந்த படத்தில் என்னடா ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தனுஷனோட கதைக்களமாக இருக்கட்டும் சரி, செல்வராகவனாக இருக்கட்டும் சரி, அந்த குவாலிட்டி ஆஃப் கண்டென்ட்டாக இருக்கட்டும் சரி, அந்த டெலிவரியாக இருக்கட்டும் சரி, அந்த ஆக்டிங்காக இருக்கட்டும் சரி, எல்லாம் நேச்சுரலாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரலாக ஒரு எப்படி நம்ம அசுரனில் பார்த்துருப்போம் தெரியுமா, அசுரனுக்கு அப்புறம் புதுப்பேட்டையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வடச்சென்னை மூணுமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கலவையாக வந்து ராயன் திரைப்படம் வந்திருக்கு. ஸோ ஏ சர்டிஃபிகேட்டோட தனுஷ்னா சம்மோ செய்ய வந்திருக்காப்புல. ஸோ நம்ம தனுஷ் அண்ணாக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த ட்ரெய்லரை ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்கள், 24 வந்து ரெக்கார்ட் கிரியேட் பண்ணணும். ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.